நம்ம ராஜபாளையம் டவுனுக்குள்ளே நல்ல ஒரு ப்ரைமான லொக்கேஷனில் ஒரு பத்து சென்ட் இடம் விற்பனைக்கு வந்திருக்குங்க. இடம் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம பிஎஸ்கே நகர் டு சத்திரப்பட்டி செல்லும் சாலையிலேருந்து நம்ம வேட்டைப்பெருமாள் கோயிலுக்கு பக்கத்தில் தாங்க இந்த இடம் அமைஞ்சிருக்கு. இந்த பத்து சென்ட் இடம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, வடக்க பார்த்த மனை, நல்ல ஒரு சச்சமுக்கமான இடங்க. ஃபேக்ட்ரி கட்டுறதுக்கோ இல்லைன்னா அஞ்சரை சென்ட் அஞ்சரை சென்டாக வீடு கட்டுமானத்துக்கோ ஏத்தமான இடங்க. பெஸ்ட்டு இன்வெஸ்ட்மெண்ட்டு கூட பண்ணலாம். கரெக்டாக வேட்டைப்பெருமாள் கோயிலுக்கும் நம்ம இடத்துக்கும் தொலைவு பார்த்திங்கன்னா வெறும் நூற்றம்பது அடி டு இரநூறு அடி தாங்க இருக்கும். இந்த இடத்தினுடைய மதிப்பு பார்த்திங்கன்னா சென்டின் விலை எட்டு லட்சம் சொல்லிகிட்டு இருக்காங்க. ரெடி கேஷ் பார்ட்டி இருந்தீங்க அப்படின்னா மேலும் நம்ம அனுசரித்து வாங்கிக்கலாம். இப்போ இருக்கிற சூழ்நிலைக்கு இந்த இடத்துல இன்வெஸ்ட் பண்ணிங்க அப்படின்னா ஃப்யூச்சரில் மார்க்கெட் வேல்யூ டபுள் ஆகிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குங்க. நம்ம இடத்து பக்கத்தில் பார்த்தீங்க அப்படின்னா வீடு மற்றும் ஃபேக்ட்ரியும் அமைந்திருக்கு. மேலும் விவரங்களுக்கு Sri Tirupati Builder and Land Promoters, Rajapalayam. Thank you.